இப்போ உலகையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு முக்கியமான ஒரு கல்யாணம்னு சொன்னால் நம்ம முகேஷ் அம்பானி வீட்டில் அவர் வீட்டில் நடந்த கல்யாணம் தான். ஆக்சுவலாக வந்து அதோட எஸ்டிமேட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து யூடியூப்லேயும் சரி அதோட டேட்டாஸும் வந்து சொல்லுது. பட் அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 5000 கோடி ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க, but at that same time வந்து ஜியோவில் வந்து பார்த்தா சிம்மோட ரேட்டில் சிம்மில் அந்த ரீசார்ஜ் ரேட் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா மனசுலையும் வந்து ஒரு ஒரு கோவத்தையும் சிறு கோவத்தை உருவாக்கி இருக்குது. கண்டிப்பாக ஆக்சுவலாக வந்து ஜியோ யூசருக்கு தான் தெரியும் அதை பற்றி. பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம அந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி லிமிடெட், அதாவது அந்த முகேஷ் அம்பானி அவரோட கம்பெனி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி லிமிடெட் அப்படிங்கிற அந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 500 கம்பெனியை வந்து உள்ளடங்கி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஜென்ரலாக ஒரு நேம் சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி. அது ஒரு லிமிடெட்னு சொல்லலாம். அது கிட்டத்தட்ட பார்த்தா டேக்ஸ் மட்டும் எவ்வளோ கட்டுதுன்னா இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இந்த இவங்களோட டேக்ஸ் மட்டும் முகேஷ் அம்பானி எவ்வளோ பே பண்ணுறாருன்னா 20,718 கோடி ரூபா பே பண்ணியிருக்கிறாரு. 2022 to 2023 அந்த செக்ஷன் அந்த ஒரு வருஷத்தில் 20,713 கோடி ரூபா வந்து அவர் வந்து இன்கம் டேக்ஸ் மட்டும் கட்டியிருக்காரு. பட் இப்போ அவர் பையனுக்கு பண்ண கல்யாணம் வந்து ஜஸ்ட் ஒரு 5000 கோடி தான் அவரை பொறுத்த வரைக்கும். காரணம் ஏன்னா அவர் ஒரு வருஷத்தில் கட்டக்கூடிய டேக்ஸில் ஒரு 25% மட்டும்தான் அவரோட பையன் கல்யாணத்துக்கு அவர் செலவு பண்ணியிருக்காரா தவிர, ஸோ அதை வந்து நமக்கு வந்து அது ஒரு பெரிய அமௌண்ட் தான். கண்டிப்பாக 5000 கோடிங்கிறது எவ்வளோ பெரிய பணம். பட் அதை வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து பயங்கரமாக இன்றைக்கி எல்லாம் நிறைய ஆக்சுவலாக வந்து நிறையா ஒரு சோசியல் மீடியாலையும் சரி நிறைய இடத்துல பயங்கரமாக பேசுகிறாங்க. பொதுவாக நம்மள நினச்சி பாருங்க, நம்ம வந்து ஒரு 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 2 லட்சம் 3 லட்ச ரூபா இன்கம் டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்குன்னா ஒரு வருஷத்தில் அதை எப்படி வந்து நம்ம ஆடிட்டர்கிட்ட பேசி அதை வந்து எப்படி குறைக்க முடியும், ஏதாவது அதில் ஒரு லீகலான ஒரு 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 கன்செஷன் உண்டா அப்படிலாம் நம்ம நிறையா யோசிப்போம். நம்ம ஒரு 1 லட்சம் 2 லட்சம் கட்டுறோம்னா அவர் வந்து 20,000 கோடி ரூபாய் தொச்சம் வந்து கட்டுறாரு ஒரு வருஷத்துக்கு. அப்புறம் அவரோட பையன் கல்யாணம் வந்து 5000 கோடி ரூபாயில பண்ணுறது எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்றும் தப்புன்னு தோணல. அவருக்கு விரலுக்கேற்ற வீக்கம், அவர்கிட்ட அவ்வளோ ஃபினான்ஸ் இருக்குது, அதனால அவர் பண்ணுறாரு. நம்ம ஆக்சுவலாக அவர் அப்படி ப்ளேம் பண்ணக்கூடாதுன்னு நான் இந்த வீடியோவில் சொல்ல வரேன். இன்னொன்று வந்து பார்த்தா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி அந்த 20,700 லட்சம் கோடி, இந்த 20,000 கோடி ரூபா ஒரு கட்டுற டேக்ஸ், ஒரு வருஷத்துக்கு கட்டுற டேக்ஸ் வந்து நம்மளோட நாடு தான் வந்து அதை வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். வரியாக வாங்கி நமக்கு தான் நம்ம ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு கட்டுற டேக்ஸில் வந்து நம்மளும் அதை ஒரு யூட்டிலைசேஷன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நமக்கு ஏதோ ஒரு சலுகை அதில் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு 5000 கோடி ரூபா வந்து கல்யாணத்துக்கு செலவு பண்ணி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவரை ப்ளேம் பண்ணுறது வந்து மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். நம்ம அப்படி ப்ளேம் பண்ணுறது தப்பு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே, அதே இந்த வீடியோ தான் வந்து உங்களுக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ நம்மளும் முன்னேறணும், ஃபினான்ஷியலாக நம்ம கண்டிப்பாக முன்னேறணும். அதே மாதிரி நம்ம ஒரு ஹெல்த் வைஸும் முன்னேறணும், கேரக்டர் வைஸும் நம்ம ஒரு நல்ல ஒரு பர்சனாலிட்டியை மெயின்டைன் பண்ணணும், நல்ல ஒரு மனிதனாக வரணும். அதுக்கு வந்து பார்த்தா இது மாதிரி ப்ளேம் பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து திறமையை வளர்த்திக்கிட்டு நம்ம ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கணும். So thank you so much. அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye.